அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும். ஊழ்வினை உறுத்தும் எல்லாருக்கும் வரும் சார், எல்லாருக்கும் வரும் சார். நானே என் மனைவியும் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 7 வருஷம் கூட இருக்கும், இப்போ இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தோம், சேதராப்பட்டு நோக்கி பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். எதிர்க்க ஒருத்தர் அவங்க மனைவியை கூப்பிட்டு வந்தார். அவங்க மனைவி தானே எனக்கு தெரியாது, ஆனால் அவர் கூப்பிட்டு வந்தார். ஒரு லேடி உட்காந்தாங்க. நானும் என் மனைவியும் தான் போனோம். போகும்போது அந்த கலைவாணர் நகருக்கு நேராக, சார் இது நடந்த சம்பவம், கலைவாணர் நகரத்துக்கு நேராக அந்த எதிர்க்க வந்தார் பாருங்க மனைவி கூட, ஒரு நாய் குறுக்கில் ஓடிச்சு சார். அப்படியே தடுங்கி 2 பேரும் விழுந்தாங்க, வண்டியோடு விழுந்தாங்க. ஒரு ஜல்லி குத்தி அவருக்கு இங்கேருந்து ரத்தம், அவ்வளோ ரத்தம் ஊற்றுது, மூக்கெல்லாம் அடி, அந்த அம்மாவுக்கு முட்டி எலும்பு தெரிகிற அளவுக்கு தேஞ்சு போச்சு, பயங்கரமான அடி. நானும் என் மனைவி வண்டியை நிறுத்திட்டு ஓடி ஒரு துண்டு இருந்து தொடச்சி ரத்தத்தை தொடச்சி, உடனே பக்கத்தில் ஒரு ஆட்டோ வந்தது. ஆட்டோவை நிறுத்தி, சார் இவர் கொண்டு போய் கேஷ் வாட்டில் சேருங்க, ஜிப்மர் பக்கத்தில் தான் இருக்குது, இந்த நான் பின்னாடியே வரேன், என் தம்பி அங்கே வேலை செய்கிறான், அவங்ககிட்ட சொல்லி அவருக்கு நான் வைத்தியம் பார்க்க சொல்கிறேன்னு தம்பிக்கு ஃபோன் பண்ணி, தம்பி கேஷ் வாட்டில் ஒரு 2 பேர் வராங்க, ரொம்ப அடிபட்டுருக்கு, அவங்கள கொஞ்சம் பாருப்பான்னா அவரும் பார்க்குறேன்னார். ஆட்டோ பிடிச்சி நான் அவரை வண்டியில் ஏற்றிட்டேன். அந்த மனுஷனுக்கு எங்கேயோ நீங்கள் போனீங்க சார், நீங்கள் யாரோ தெரியல, என்னை தூக்கி ரத்தத்தை தொடச்சி எனக்கு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறீங்களா சார், ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி சார் சொல்லணும்னு ஆசை, எனக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றான் அந்த ஆள். ஆனால் அவனுக்கு சொல்ல தெரியல. என்ன தெரியுமா சொன்னான், ஒரு நாளைக்கு இதே மாதிரி நான் உங்களுக்கு உதவி செய்யணும் சார் அப்படின்னா.